Hi hello viewers, this video sponsor by S B O Digital Marketing. இதில் ஒர்க் எப்படின்னா, நம்ம பார்ட் டைம் ஜாப்பில் earn பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். இதில் ஒர்க்கு எந்த மாதிரி பேஸில் இருக்குன்னா, மொபைல் வந்து Instagram, Facebook, share மூலிமா நம்ம வந்து ஒரு கண்டென்ட்டை share பண்ணுறது மூலிமா நமக்கு வந்து அவங்க அமௌண்ட் கொடுப்பாங்க. இதுக்கான லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க, பெஸ்ட்டாக இருக்கும்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே. நீங்க எத்தனை பேருக்கு இந்த feeling இருக்கும் தெரியுமா? நாளைக்கு செய்வோம், இப்போ சோர்வா இருக்கு, கொஞ்சம் தூங்கிவிட்டு பார்ப்போம், ஒரு நாள் நல்லா வந்ததும் முயற்சி செய்வோம். இப்படிதான் சோம்பேறித்தனம் ஆரம்பமாகிறது. நம்ம வாழ்க்கையை வெற்றியடைய பிக்கஸ்ட் enemy என்னன்னா சோம்பேறித்தனம்தான். சோம்பேறித்தனம் என்றால் என்ன? சோம்பேறித்தனம் என்பது சாதாரணமாக உடம்புக்கு ஓய்வு வேண்டும் என்பதல்ல. அது ஒரு மனநிலையின்மை, மைண்ட் செட் ப்ராப்ளம். செய்ய வேண்டிய வேலை இருக்கிறது, வாய்ப்புகள் காத்திருக்கிறது, எதிர்காலம் அழைக்கிறது. ஆனா நம்முள் இருந்து ஒரு குரல் வரும், பரவாயில்ல, நாளைக்கு பண்ணலாம், இப்போ தேவையில்லை. அந்த போஸ்டிங் ஹேபிட் தான் சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனத்தின் காரணங்கள். சோம்பேறித்தனம் எங்கிருந்து வருகிறது? அதுக்கு பல காரணங்கள் இருக்கு. ஒன்று, தெளிவான இலக்கு இல்லாதது. நம்ம வாழ்க்கை எங்க போகுது என்ற கிளாரிட்டி இல்லாதவங்க தான் அதிகம் சோம்பேறியாக இருப்பாங்க. இரண்டாவது, motivation குறைவு. சின்ன சின்ன வெற்றிகளை செலிப்ரேட் பண்ணாததால் மனசு முயற்சி செய்ய விரும்பாது. மூன்றாவது, சூழல் பாதிப்பு. சோம்பேறி நண்பர்கள், நெகட்டிவ் பீப்புள் சேர்ந்து இருப்பதால் நாமும் அவர்களைப் போல ஆகிறோம். நான்காவது, அதிக social media usage. Mobile scrolling, reels, gaming எல்லாமே பிரெயின்க்கு ஃபேக் ரிவார்ட் கொடுக்குது. ரியல் ஒர்க் செய்ய தோன்றாது. ஐந்தாவது, தோல்வி பயம். நான் முயற்சி பண்ணி ஃபெயில் ஆனா என்ன செய்வேன் என்று நினைக்கும் பயம்தான் மனிதரை முயற்சிக்காமல் விடுகிறது. சோம்பேறித்தனத்தை வெல்லும் மைண்ட் செட். நம்ம வாழ்க்கையில எந்த மாற்றமும் ஆரம்பிக்க வேண்டிய இடம் மனசு. சோம்பேறித்தனத்தை வெல்ல மூன்று முக்கியமான மனநிலைகள் வேண்டும். ஒன்று, என் வாழ்க்கைக்கு நான் தான் பொறுப்பு. யாரும் நம்ம வாழ்க்கையை மாற்றி தரமாட்டாங்க.
நாம முயற்சி செய்ய வேண்டியது அவசியம். இரண்டாவது, சின்ன சின்ன முன்னேற்றமும் வெற்றிதான். பெரிய ஜம்ப் வேண்டாம். டெய்லி ஒன் பர்சன்ட் ப்ராக்ரஸ் போதும். மூன்றாம் நாளில்லை, இன்றுதான் நாளைக்கு செய்வோம் என்ற மனதை உடனே வெட்டி எறிவது முக்கியம். நண்பர்களே, வெற்றி பெற்றவர்களும் நாம மாதிரி சாதாரண மனிதர்கள்தான். அவர்களுக்கும் சோம்பேறித்தனம் இருந்தது. ஆனா அவர்கள் என்ன பண்ணினாங்க தெரியுமா? அந்த சோம்பேறி மனதை கட்டுப்படுத்தினாங்க. நீங்க இன்றைக்கு முதல் ஒரு முடிவு எடுங்க. என் வாழ்க்கை சோம்பேறித்தனத்தால் வீணாகாது, நான் என்னோட கனவுகளை வெற்றியாக்குவேன் நம்புங்க. அந்த ஒரு டிசிஷன் உங்க வாழ்க்கைய மாத்திடும். இந்த வீடியோ உங்களுக்கு மோட்டிவேஷன் கொடுத்ததா அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. நினைவில் வைங்க, சோம்பேறித்தனம் உன் எதிரி, முயற்சி உன் வெற்றி.